ராகி ப்ரௌனி தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் பல்காகவே பண்ணியிருக்கேன். நான் எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். மூணு கப்பு வந்து ராகி மாவு போட்டிருக்கேன். ஒன்றரை கப்பு வந்து சாக்கோ பவுட்ரு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். டார்க் சாக்லேட் வந்து ஒரு முந்நூறு கிராம் வந்து வெயிட் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து பட்டரும் வந்து முந்நூறு கிராம் வந்து வெயிட் போட்டுட்டு இது வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். அது நல்லா கரைஞ்சதுக்கு மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். ஒரு கப்பு ராகிக்கு வந்து ரெண்டு எக்கு போடணும். நான் வந்து மூணு கப்பு ராகிக்கு வந்து ஆறு எக்கு போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு கப்பு வந்து சுகர் போடணும். இதை ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெனிலா எசன்ஸ் வந்து குட்டி ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு சால்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச சாக்லேட்டும் பட்டரும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் சாக்கோ பவுட்ரு, ராகி பவுட்ரு இது ரெண்டுத்தையுமே நல்லாத்தையும் எல்லாம் ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரேவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நட்ஸ் தான் போட்டிருக்கேன். பாதாம் முந்திரி போட்டிருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து சாக்கோ சிப்ஸ் போட்டிருக்கேன். ரெண்டு இதுவாக பிரிச்சிருக்கேன். போட்டுட்டு அது எல்லாத்தையும் கட் பண்ணி பீஸ் போட்டு பேக் பண்ணியிருக்கேன்.